ஹாய் கேவிஎஃப், நான் உங்கள் Kavin. Welcome to Kavin vlog. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இவங்க தான் எங்கள் அம்மா, கிராண்ட் மதர்.
கொலையில
சாப்பிட மையி nungu கிவ் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தோம். ஹாய் கேவிஎஃப், நான் உங்கள் Kavin. Welcome to Kavin vlog. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை, கொஞ்சம் காலையிலேருந்தே கொஞ்சம் போராக தான் இருந்துச்சு. அதனால் வந்து நம்ம சந்தோஷ் வந்து ஃபோன் பண்ணி வர சொன்னேன். பார்த்தீங்களா வந்துட்டேன். மூணு மணிக்கே வண்டி வண்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன். வண்டி எடுத்து வந்து nungu ஓடலான்னு பிளான் போட்டோம். மூணு மூன்றரைலேருந்து nungu ஓட்டு இவ்வளோ nungu போட்டுருக்குங்க கேவிஎஃப். இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு மரத்தில் இருந்த nungu. இது அந்த மரத்தை அப்படியே காட்டுற பாருங்க, நாங்கள் வெட்டி விட்டுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த மரம் தான் வந்து இப்போ நம்ம nungu ஓட்ட மரம். டைம் பார்த்தீங்கன்னா டைம் என்னாச்சு, அஞ்சு அஞ்சாச்சு கேவிஎஃப். எல்லாம் வெட்டிட்டு இருக்கிறாங்க. சாயங்கால நேரம் அப்படியே சூப்பராக சாப்பிட்லாம் வாங்க. மத்தியானம் வெயிலுக்கு சாப்பிடலான்னு பிளான் போட்டால், ஆனால் அந்த மரம் ரொம்ப புதரா இருந்துச்சு, ஏறி வெட்டுறதுக்கு டைம் ஆகி போச்சு.
ஏது நினைச்சது மாட்டேன். நீ அம்மாயி கூப்பிடுறா.
அதெல்லாம் ஒன்றும் பண்ணாத மாதிரியோ.
ஆ நல்லா தெரிக்குதுடா.
நம்ம வீடியோ பார்த்துட்ருக்கிற உங்களில் யாராவதுக்கு nungu தேவைப்பட்டால் இந்த வீடியோவுக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு nungu அனுப்பி வைப்போம். நீங்கள் எந்த ஊர் அப்படிங்கிறத பார்த்துட்டு கோபி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து உங்களுக்கு பஸ்ஸில் வச்சுட்ருவோம் மக்கள். கேவிஎஃப் நம்ம பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருக்கிறோம். கோபிச்செட்டிப்பாளையம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து எந்தெந்த ஊருக்கெல்லாம் பஸ் வருதோ அந்தந்த ஊருக்கெல்லாம் கண்டிப்பாக எந்தெந்த ஊருக்கு கேட்குறீங்களோ அந்தந்த ஊருக்கு பார்சல் வச்சுடுவோம். எங்கே எனக்கு தெரிஞ்ச எங்கே போகுதுன்னா கோயம்புத்தூர் போகுது, சத்தி, அந்தியூர், இந்தெல்லாம் ஆப்பக்கூடல் வரைக்கும் வருது, கவுந்தப்பாடி, பெருந்துறை, ஈரோடு, இவ்வளோ இந்த ஊருக்கெல்லாம் வருது கேவிஎஃப். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு அவ்வளோதான் வருது. இல்லை உங்கள் ஊருக்கு டவுன் பஸ்ஸில் வர மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் பஸ் நம்பர் சொல்லிடுங்க, என்ன எந்த டைமிங் எல்லாம் சொன்னீங்கன்னா அந்த டைமில் வச்சுவிட்டு உங்களுக்கு ஒரு ஃபோட்டோ அனுப்பிச்சி விட்ருவேன். நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஓகேங்களா? கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், nungu parcel பண்ணி விடுவேன். ம திரும்ப திரும்ப சொல்கிறேன். ஓகேங்களா?
இப்போ கொல்லையில்
இவங்க தான் எங்கள் அம்மாயி, கிராண்ட் மதர். சாப்பிட அம்மாயி. ஏம்மா நீ எத்தனை வருஷமா nungu சாப்பிட்டு இருக்கிற? எத்தனை வருஷமா? ஏம்மாயி
நானா எழுபத்தஞ்சி எழுபத்தேழு வருஷமாச்சு.
ஏம்மா சின்ன வயசுல நீயே ஏறுவியா மை மரமல்ல?
சின்ன வயசுல எல்லாம் சின்ன மரமாக இருந்தால் ஏறி வெட்டுறதே
கேவிஎஃப் பார்த்தீங்கன்னா நம்ம அம்மாயி வந்து நம்ம சின்ன வயசு கதையெல்லாம் சொல்ல போகிறாங்க. அப்புறம் வந்து ப பனை மரத்தை பற்றி நிறைய நன்மைகள்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் சொல்ல போகிறாங்க கேவிஎஃப். வாங்க அம்மா, எப்படி சொல்ல அம்மாயி? வண்டி வேறு வருது, வண்டி போயிட்டு.
சொல்லிச்சாமா. நீ எனத்து கவர நான் கட்ட கவராவ, காடு கட்ட தும்பாவ, வெட்ட விரவாவ, எலி கட்ட தும்பாவ, களைச்சி வார மக்களுக்கு கல்லு தண்ணி நான் உதவுவேன், தெவச்சி வார மக்களுக்கு தெளிவு தண்ணி நான் உதவுவேன், நீ
ஆ
எடுத்துட்டு போறாங்க.
பசிக்கு பழமாவ, நீ எதுக்கு ஆவுற?
ஆ அப்படின்னு சொல்லி தென்னை மரத்தை வாச்சு போடுச்சு.
ஆ ஓத்து போடுதாமா.
சரி சரி அம்மாயி,
அதனால தான் பனை மரம் வந்து நேராக போகிறது, இது கோணச்சிட்டே போகிறது.
கோணச்சிட்டு போகிறது.
எந்த தென்னை மரத்தை பார்த்தாலும் துளினாலும் கோணிக்காதது மட்டும் இருக்காது.
ஆமாம் பாருங்க, எக்ஸாம்பிளுக்கு இங்கேயோ தென்னை மரம் கோணச்சிட்டு தான் போகுது பார்த்தீங்களா? பாருங்க, ரெண்டுமே அப்படி தான் இருக்கு.
எந்த மரமும் நேராக மட்டும் போகவே போகாது.
ஆமாம், கோ ஒரு துள்ளியாச்சும் கோணம் இருக்கு.
ஆமாம், துளினாலும் கோணம் இருக்கு.
சரி சரி அம்மாயி. அம்மா அப்புறம் அப்பச்சி சொல்லு, அப்பச்சி பனை மரம் சொல்லு.
அப்பச்சி பனை மரம் ஏறி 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 வந்துடுவார். அது தென்னை மரம் அது வளர்த்தி ஒரு மரம் இருக்கு.
ஆ
அந்த மரத்தில் ஏறி சுட்டி குருவியாட்ட குச்சிட்டு ஆ என்ன பண்ணுறது, என்ன அப்போ இறங்கி வாக்கையில் அங்கே என்ன பண்ணுற?
ஆ
அதே நானாலே இறங்கி வந்துடுவேன். அங்கே ஓட்டத்தார் குளமே தெரியுது பாரு, அப்படியே ஓட்டத்தார் குளமே தெரியுது பாரு, எப்படி தெரியுது பாரு அப்படின்னு அத்தான வளர்த்தி மரத்தில் ஏறி குச்சிட்டு இருக்கு.
ஆ ஆ ஆ மேலே ஏறி குதிச்சுட்டு போட்டு இறங்கிட்டு வந்துரு.
ஆ அந்த மரத்தில் ஒரே காய் விடாது ஓட்டு வந்துடும். எத்தான வளர்த்தி மரம் அதான் இந்த காலத்தில் வச்சதா நீ
ஆ ஆ பெரிய தோட்டத்துலேயே நான் இங்கே இங்கே தான்.
அங்கே அந்த தோட்டத்துல.
ஆ சரி சரி. ஆனால் அங்கே விட்டு வந்தீங்களா அங்கேயா?
ஆ அதான் நிம்மா வளர்த்தி அத்தா சோட்டு மரத்தில் ஏறி ஒசக்க ஏறி குச்சிட்டு ஓடத்தார் குளம் தெரியுது பாரு, அப்படி நம்ம ஊரே தெரியுது பாரு அங்கே அப்படி அப்படி அந்த அந்த மாதிரி ஏறி குச்சிட்டு போடாது.
ஆ ஆ ஆ ஆ
எத்தனை மரமாக இருந்தாலும் ஏறிடணும். பனை மரம் ஏறுறது தென்னை மரம் ஏறுறதெல்லாம் இல்லை.
அதான் அதான்.
ஏறி
சரி அம்மாயி, ரொம்ப நன்றி அம்மாயி.
எடுத்துட்டியா?
ஆ எடுத்துட்டேன்.
நல்லா இருக்குதாடா.
ஆ நல்லா இருக்கு, நல்லா இருக்குது. ஐயோ nungu போட்டு கொடுத்துக்கிற ஒரு நன்றி கூட சொல்ல மாட்டேங்கிறீங்க.
நல்லா
ஆ
வராது, நல்ல காயா ஒளி பார்க்க.
nungu சேனலில் நன்றி சொன்னீங்க.
ஓ nungu வெட்டி கொடுத்ததுக்கு nungu போட்டு கொடுத்ததுக்கு வித்தியாசம் இல்லையா உனக்கு?
ஏய் அழகா இருக்குதா வீடியோ? அப்படியே உன்னோட அழகாக காமிக்குது.
இதுக்கு மேலே போனால் நம்ம ஊர் போய் சூரிய ஒளியை மூஞ்சி அடிக்குது ஒரு சன்லைட்.
இந்த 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 குளம் நல்லா இல்லையே கண்ணு.
ம் கருப்பானு கலையாக காமிக்குதுயா.
இந்த குளம் நல்லா இருக்குமே என்னமோ.
கருப்பு தான் கரெக்டு.
ம்.
அந்த கொலை எடுத்து தெரிஞ்சில்ல மேடம்.
அதான் அங்கேயே கொண்டு போட்டுல அப்படியே.
ஆ மூணுமே ஆகுது.